மேஷ ராசிக்காரர்களே, மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்கள் மிகுந்த வெற்றியை தரும். புதிய வாய்ப்புகளை தேடி பயன்படுத்துங்கள். தொழிலில் உங்கள் தைரியமான முடிவுகள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். குறிப்பாக அரசு அல்லது பெரிய நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இது சாதகமான நாள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம், எனவே பொறுமையுடன் உரையாடி பிரச்சனைகளை தவிர்க்கவும். நிதி விஷயங்களில் எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது, ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு ஏற்படலாம், எனவே ஓய்வு மற்றும் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் தெளிவான பேச்சு மூலம் உறவை வலுப்படுத்தலாம். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது வெற்றியை தரும், குறிப்பாக பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்களுக்கு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை அளிக்கும். விநாயகர் வழிபாடு இன்றைய தடைகளை நீக்க உதவும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, பதினைந்து. இன்று உங்கள் நம்பிக்கையும் உறுதியும் உங்களை உயர்த்தும். ரிஷப ராசிக்காரர்களே, இன்று உங்கள் நிதி நிலை கணிசமாக மேம்படும். புதிய முதலீடுகள் மற்றும் வியாபார முயற்சிகள் லாபத்தை தரும். தொழிலில் புதிய கூட்டாண்மைகள் உருவாகலாம். ஆனால் முடிவுகளை எச்சரிக்கையுடன் எடுக்கவும். குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிலவும். குறிப்பாக உங்கள் பெற்றோரின் ஆதரவு மனதை உயர்த்தும். காதல் உறவில் உள்ளவர்கள் இனிமையான தருணங்களை அனுபவிப்பார்கள். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்க வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் உணவு முறையில் ஒழுக்கத்தை பின்பற்றவும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். குறிப்பாக ஆராய்ச்சி தொடர்பான படிப்புகளில். ஆன்மீகத்தில் ஈடுபாடு செல்வ வளத்தையும் மன அமைதியையும் பெருக்கும். லட்சுமி தேவி வழிபாடு இன்று சிறந்த பலனை தரும். நிதி செலவுகளை திட்டமிட்டு கையாளுவது எதிர்கால நன்மைகளை உறுதி செய்யும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஆறு, இருபத்து நான்கு. உங்கள் நிதானமும் உறுதியும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மிதுன ராசிக்காரர்களே, இன்று வேலை தொடர்பான அழுத்தங்கள் இருந்தாலும் உங்கள் கடின உழைப்புக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகள் உங்களை தேடி வரலாம், எனவே தைரியமாக முன்னேறுங்கள். குடும்பத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு மனதை உற்சாகப்படுத்தும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் தெளிவான உரையாடலால் உறவை வலுப்படுத்தலாம்.
ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு தோன்றலாம், எனவே ஓய்வு மற்றும் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது முக்கியம், குறிப்பாக தேர்வுகளுக்கு தயாராகுபவர்கள் முழு முயற்சி செய்யவும். நிதி விஷயங்களில் புதிய முதலீடுகளை தவிர்த்து தற்போதைய சேமிப்பை பாதுகாக்கவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை தரும். புதன் பகவானுக்கு பச்சை மூங்கில் நிவேதனம் செய்வது வெற்றியை பெருக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து, பன்னிரண்டு. உங்கள் புத்திசாலித்தனமும் திறமையும் இன்று உங்களை முன்னணியில் வைக்கும். கடக ராசிக்காரர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்களுடன் இணைந்து மகிழ நல்ல நாள். தொழிலில் சிறு தடைகள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும், எதிர்பாராத செலவுகள் தோன்றலாம். ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் உணரப்படலாம், எனவே உணவு முறையிலும் ஓய்விலும் கவனம் செலுத்துங்கள். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் உணர்வுபூர்வமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண கவனம் மற்றும் ஒழுக்கம் அவசியம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நன்மை தரும். குடும்ப உறுப்பினர்களுடன் முக்கிய முடிவுகளை விவாதித்து எடுக்கவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு, ஏழு. உங்கள் உணர்ச்சி நிலையும் அன்பான அணுகுமுறையும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று உங்கள் தொழிலில் தைரியமான முடிவுகள் வெற்றியை தரும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. வியாபாரத்தில் புதிய திட்டங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தவும். குடும்பத்தில் உறவினர்களின் ஆதரவு மனதை உற்சாகப்படுத்தும். சிறு விவாதங்களை அனுசரித்து தவிர்க்கவும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்க உடற்பயிற்சி செய்யவும். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது வெற்றியை தரும், குறிப்பாக பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்களுக்கு. நிதி விஷயங்களில் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். சூரிய பகவானுக்கு அர்க்கியம் அளிப்பது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, தங்கம். அதிர்ஷ்ட எண் ஒன்று, பத்தொன்பது. உங்கள் தலைமை பண்பும் நம்பிக்கையும் இன்று உங்களை முன்னணியில் வைக்கும். கன்னி ராசிக்காரர்களே, இன்று நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். திட்டமிடாத செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது.
தொழிலில் புதிய கூட்டாளிகளுடன் இணைய வாய்ப்பு உண்டு, ஆனால் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலிக்கவும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும், உறவினர்களுடன் நேரம் செலவிடுவது மகிழ்ச்சியை தரும். காதல் உறவில் முன்னேற்றம் காணப்படும், உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவது உறவை வலுப்படுத்தும். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரலாம், எனவே ஓய்வு மற்றும் சத்தான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது வெற்றியை உறுதி செய்யும், குறிப்பாக ஆராய்ச்சி தொடர்பான படிப்புகளில். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். புதன் பகவானின் பீஜ மந்திரத்தை ஜபிப்பது நன்மை தரும். தொழில் முடிவுகளில் ஒழுக்கமும் தெளிவும் முக்கியம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று, பதினைந்து. உங்கள் பகுப்பாய்வு திறனும் உழைப்பும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். துலாம் ராசிக்காரர்களே, இன்று வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். தொழிலில் உறுதியுடன் முன்னேறுங்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், குறிப்பாக புதிய திட்டங்களால் நிதி நிலை மேம்படும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். உறவினர்களுடன் இணைந்து மகிழ நல்ல நாள். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை தவிர்க்க தியானம் செய்யவும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். கவனமும் ஒழுக்கமும் வெற்றியை உறுதி செய்யும். நிதி முடிவுகளில் தெளிவாக இருப்பது எதிர்கால நன்மைகளை தரும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளை புஷ்பம் சமர்ப்பிப்பது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு, இருபத்து நான்கு. உங்கள் நயவான அணுகுமுறையும் சமநிலையும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று தொழிலில் புதிய தொடக்கங்கள் வெற்றியை தரும். உங்கள் உறுதியான முடிவுகள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம், ஆனால் முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் உறவுகளை அனுசரித்து செல்லவும். சிறு கருத்து வேறுபாடுகளை பொறுமையுடன் கையாளவும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் தெளிவான உரையாடலால் உறவை வலுப்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் உணரப்படலாம், எனவே உணவு முறையிலும் ஓய்விலும் கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது முக்கியம். பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்கள் முழு முயற்சி செய்யவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலை அணிவிப்பது நன்மை தரும்.
அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, பதினெட்டு. உங்கள் உறுதியும் ஆற்றலும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தனுசு ராசிக்காரர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை தரும். தைரியமாக முன்னேறுங்கள். கல்வி மற்றும் வேலை தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், குறிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகளை நாடுபவர்களுக்கு. குடும்பத்தில் சிறு விவாதங்கள் தோன்றலாம். பொறுமையுடன் உரையாடி அமைதியை பேணவும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் உணர்வுபூர்வமான பேச்சால் உறவை வலுப்படுத்தலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் உடற்பயிற்சி மற்றும் சத்தான உணவு முக்கியம். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது வெற்றியை உறுதி செய்யும். ஆராய்ச்சி படிப்புகளில் முன்னேற்றம் காணப்படும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் முதலீடு செய்யவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். குரு பகவானுக்கு மஞ்சள் துணி அர்ப்பணிப்பது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று, பன்னிரண்டு. உங்கள் நம்பிக்கையும் புரிதலும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மகர ராசிக்காரர்களே, இன்று தொழிலில் சவால்கள் இருந்தாலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம் வெற்றியை தரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும், ஆனால் முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கலாம். முக்கிய முடிவுகளை திட்டமிட்டு எடுக்கவும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் தெளிவான உரையாடலால் உறவை வலுப்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு உணரப்படலாம், எனவே ஓய்வு மற்றும் உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது முக்கியம். பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்கள் முழு முயற்சி செய்யவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு, இருபத்திரண்டு. உங்கள் உறுதியும் நிதானமும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கும்ப ராசிக்காரர்களே, இன்று வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். நண்பர்களின் ஆதரவு மனதை உற்சாகப்படுத்தும். குறிப்பாக குழு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், ஆனால் முக்கிய முடிவுகளை விவாதித்து எடுக்கவும். காதல் உறவில் உள்ளவர்கள் தங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் உணரப்படலாம். உணவு முறையிலும் ஓய்விலும் கவனம் செலுத்துங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். ஆராய்ச்சி படிப்புகளில் கவனம் செலுத்தவும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் முதலீடு செய்யவும். திட்டமிடல் அவசியம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். சனி பகவானுக்கு கருப்பு எள் நிவேதனம் செய்வது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு, பதிமூன்று.
உங்கள் புதுமையான சிந்தனையும் ஒத்துழைப்பும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மீன ராசிக்காரர்களே, இன்று சனி மற்றும் ராகு பெயர்ச்சியால் முடிவுகளில் ஒழுக்கம் தேவை. தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். புதிய திட்டங்கள் அல்லது வேலை வாய்ப்புகள் உங்கள் திறமையை வெளிப்படுத்த உதவும். குடும்பத்தில் அமைதியை பேணவும், உறவினர்களுடன் சிறு விவாதங்களை தவிர்க்க பொறுமை அவசியம். காதல் உறவில் உள்ளவர்கள் உணர்வுபூர்வமான உரையாடலால் உறவை வலுப்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யவும். மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்துவது வெற்றியை உறுதி செய்யும். குறிப்பாக பரீட்சைகளுக்கு தயாராகுபவர்கள் முயற்சியை இரட்டிப்பாக்கவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் முக்கியம். செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு மன அமைதியை வழங்கும். குரு பகவானுக்கு மஞ்சள் பட்டு சாற்றுவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று, இருபத்தேழு. உங்கள் உள்ளுணர்வும் ஆன்மீக புரிதலும் இன்று உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும்.